ஹலோ, இன்னைக்கு வந்து ஒரு சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இந்த சாம்பார் பொடி வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சிக்கிறேன். ஏன்னா 15 நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கூட நம்ம அதை அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைக்கும் பொழுது இது அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி இருக்கும். இந்த பொடியை போட்டே நம்ம டைரெக்டாக அப்படியே குழம்பு பண்ணிடலாம். தேங்காய் வேணுன்ற அவசியம் கிடையாது. இது சம்டைம்ஸ் இந்த தொட்டுக்கிற சாம்பார் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாம்பாரை நல்லாயிருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அரைச்சி விட்டா மாதிரி இருக்கும் அந்த சாம்பார். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. மிளகா வத்தல் நல்லா அமைக்கி டைட்டாக இவ்வளோ எடுத்துக்கோ. ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது எங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு வரும், நல்லா 10 நாளைக்கு மேலேயே வரும். அதில் ஒரு மெஷர்மெண்ட் வந்து தனியா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு மட்டும் போடுவோம், ஏன்னா குழம்பு பொங்கி பொங்கி வரும். இது ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. அப்புறம் நம்மக்கிட்ட விரலி மஞ்சள் இருந்தால் அதையும் வறுத்து போட்டு இதோட அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை அரைக்கும் போது கடைசியில் மஞ்சள் பொடியை போட்டு கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான். இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு வெறும் வானொலி தான், இதுக்கு எண்ணெய் எல்லாம் வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த சாமான்லாம் வறுத்துப்போம். மிளகா நெடி வரும், அதனால் கடைசியில் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தனியாவை போட்டு வறுக்க போகிறேன். பார்த்தீங்களா, நன்னாவே வறுத்துடணும், கருக வேண்டாம். இது பாருங்க, நல்லா வெடிக்கிறது பாருங்க இந்த தனியா. போதும், இதை எடுத்துடலாம். நல்லா வாசனை வர வறுக்கணும், லேசாலாம் வறுக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே வறுக்கணும். அடுத்து இந்த வெந்தயத்தை போடுறேன். இதுவும் நல்லா சவப்பாக தான் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பொரியறது பாருங்க, எல்லாம் கருகாமல் அதே சமயம் நல்லா சவப்பாகவும் ஆகணும். மிளகு இதுவும் நல்லா சூடு பறக்க வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த பொடி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும், மிஷினில் அரைக்கிற அளவுக்கு நைஸ் வராது. ஏன்னா இதனோட ஸ்ட்ரக்சர் அப்படி கொரகொரப்பாக இருக்கிறதால தான் அந்த அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி இருக்கும். பார்த்தா கண்ணுக்கும் அப்படி இருக்கும், வாய்க்கும் நல்லா இருக்கும். சில மிளகு வெடிக்க ஆரம்பிச்சு கொடுத்தோம், நல்லா வறுபட்டு எடுத்துடலாம். கடலப்பருப்பு சிலர் வேணும்னா அரிசியும் பொரிச்சு போட்டுப்பா, அது நிறைய நாள் வச்சுக்க முடியாது. ஆனால் 15-20 நாளைக்குன்னா வச்சுக்கலாம். அரிசி மாவு கரைச்சி கொட்டுறதை பற்றி அது துளி ஒன்று போட்டு வறுத்து போட்டுக்கலாம். அதுவும் பொரிக்க விட்டு ரொம்ப நாள்லாம் வச்சுருந்தா வண்டு வந்துடும் அந்த அரிசி போடுறதால. பார்த்தீங்களா, இந்த கடலப்பருப்பு சிவப்பாக வறுத்தாச்சு, வாசனை வர்றது நல்லா. அடுத்து இந்த துவரம் பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு கூட போட்டால் குழம்பு கொஞ்சம் கெட்டிப்படும், மனமும் நல்லா இருக்கும். ரேஷன் துவரம் பருப்பும் போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது.
நன்னாவே வறுபடணும், வாசனை வர வர. போதும் பாருங்க, இது சிவப்பாக எடுத்து நல்லா வாசனை வருது, வறுபட்டுருக்கு. அடுத்து இந்த மிளகா வத்தல், இது கொஞ்சம் கமரும், பார்த்து வச்சு வறுத்துக்கோங்க. இதுவும் நல்லா தான் வறுக்கணும், உப்பிற அளவுக்கு. உப்பு போட்டால் கொஞ்சம் கமரல் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குழம்பு பொடிக்கெல்லாம் உப்பு போட்டு அரைச்சோம்னா நமக்கு திட்டம் தெரியாது. அப்புறம் குழம்பு வைக்கும்போது மறந்துடுவோம் அதில் உப்பு போட்டோம்னு. இதெல்லாம் மிளகாலாம் உப்புறது பாருங்க. இதுதான் கருகாமல் இந்த உப்பின உடனே நம்ம அணைச்சிடலாம். அடுப்பு அணைச்சாச்சு, அந்த சூடே போதும். அந்த சூட்லேயே ஒன்றும் உப்பாதெல்லாம் உப்புது போதும். இதெல்லாம் ஆறின உடனே அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, இது குழம்புலாம் அப்படி இந்த காம்போடு அரைக்கலான்பா, அது அதால் அரைக்க போகிறேன் நான். மிளகாலாம் எடுத்தாச்சு, அரைச்சிட்டு படுத்து இந்த பருப்பெல்லாம் அரைக்கலாம். இப்போது இதை பெரிய ஜாரில் போட்டேன், காணலை இந்த சின்ன ஜாரு. இதுக்கு விரலி மஞ்சள் இருந்தால் வறுத்து பொடி பண்ணி அதில் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லாதவா இதை இந்த மாதிரி மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க நல்லா. அவ்வளோதான். 2.5 ஸ்பூன் போட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அரைச்சுன்னு வந்து காட்டுறேன். இப்போ பற்றியெல்லாம் மஞ்சள் பொடி போட்டு எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்படி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல இருந்தால். அப்போ தான் அந்த குழம்போட ஃப்ளேவர் வந்து இப்படி கொஞ்சம் இது பாருங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அதான் நல்லா இருக்கும் அப்படி போட்டால் தான். வெத்த குழம்புக்கு போட்டுக்கலாம். அப்புறம் சாம்பாருக்கும் சாம்பாருக்கு தான் மெயின் சொன்னேன். நெக்ஸ்ட் இது வெத்த குழம்புக்கும் போட்டுக்கலாம். இந்த பொடியே போட்டுட்டு ரசத்துக்கு வெறும் மிளகு ஜீரத்தை கொஞ்சோண்டு அரை அரை ஸ்பூன் ரசம் பண்ணுற அன்னைக்கு அதையும் பொடிச்சு போட்டு ரசம் வச்சுக்கலாம். இந்த பொடியிலேயே நல்லா கையால் கலந்து டப்பாவில் கொஞ்சம் ஆறுனா விட்டு எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டைட்டாக ஒரு கண்டெய்னரில் வாசனையான வாசனை நல்லா இருக்கும் சாம்பார். இப்போது இந்த மிக்சியில் அரைச்ச பொடியை வச்சு எப்படி சாம்பார் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கோ. அதுக்கு இப்போ தேவையான சாமான்கள் இதெல்லாம் இந்த சாம்பார் பொடியிலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இப்போ பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து 4 பேருக்கு தக்கின சாம்பார் பண்ண போகிறேன். 1/3 துவரம் பருப்பு. இதை நல்லா வேக மஞ்சப்பொடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கணும். இன்றைக்கி வெண்டைக்காய் தான் அதில் போடலான் இருக்கேன். காய், மஞ்சப்பொடி, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். 4 பேருக்கு இந்த புளி, இந்த சைஸ் புளி போதும். 2 வாசனைக்கு பச்சை மிளகாய் போட்டால் மணமாக இருக்கும் வதக்கும் போது. கருவேப்பிலை, கொத்தமல்லி. தாளித்து கொட்டுறதுக்கு இதை எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், அவ்வளோதான். அப்புறம் உப்பு. இதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபஸ்ட்டு இந்த வாணலியை அடுப்பில் போட்டுப்போம்.
சாம்பார் பண்ண இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த புளியை கரைச்சி நான் வடிகட்டி வச்சுருக்கேன், அதை விட்டுருவோம். அப்புறம் இந்த மிளகா பொடியை போட்டுடலாம். 2 பச்சையாக கருவேப்பிலை. இப்போ இந்த வால்னி காஞ்சி கொடுத்து இல்லை நல்லா ஒரு முட்டை நல்ல எண்ணெய் இல்லை வந்து குக்கிங் ஆயிலும் விட்டுப்போம். சும்மா சாசத்துக்கு 2 கடுகு அப்புறம் போடுவோம், குழம்பு இறக்கும்போது கொட்டுவோம். நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும். இந்த பெருங்காயம், பச்சை மிளகாய் 2 உடைச்சி போடுங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் நறுக்கி வச்ச வெண்டைக்காய் இதை நல்லா ஒரு 4 வதக்கு வதக்கணும். வதக்கிட்டு இந்த புளி ஜலத்தில் போட்டால் ஈஸியாக நல்லா வெந்துடும். கருவேப்பிலை 4 ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும், வாசனை நல்லா இருக்கும் சாம்பார் வதக்கணும். சரிங்களா? இந்த அளவு வதங்கினா போதும். ஒரு 3 நிமிஷம் நல்லா வாசனை வரும், அதுக்காக தான் சாம்பார். இப்போ இதை வதக்கிட்டு இதை பாருங்க, இந்த புளி ஜலத்தை எடுத்து இதில் வைப்போம். ஒரு இதில் போட்டுடலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தக்கன உப்பை போட்டுடணும். ஒரு அரை ஸ்பூன் மேலே போட்டிருக்கேன் நான். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. காய் வேகணும். இப்போ பாருங்க, அந்த வெண்டைக்காய் தான் வந்து நல்லா வெந்துடுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த வெந்த பருப்பு மேல் ஜலத்தை வந்து ரசத்துக்கு எடுத்துட்டோம். இப்போ இந்த பருப்பு இருக்கு பாருங்க, இதை நல்லா கரண்டியாலே மசிச்சுடணும். அந்த மாதிரி மசிச்சுட்டு இப்போ இந்த சாம்பாரில் விட்டுடலாம். இப்போ பாருங்க, இது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அப்படி ரொம்ப நீர்க்காய் எடுத்துனா கொஞ்சோண்டு அரிசி மாவு வந்து கரைச்சி அதில் விட்டுக்கோங்க. நான் இப்போ விட போகிறதில்ல, அவ்வளோதான். இதுக்கு வெந்தயப்பொடியெல்லாம் வேண்டாம். ஏன்னா நான் வந்து அரைக்கும் போதே வெந்தயத்தெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சுட்டேன். தாளித்து கொட்டும் போது கொஞ்சோண்டு வெந்தயத்தை ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதனால இதுக்கு வெந்தயப்பொடி இப்போ போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் இதை உப்பு புளியெல்லாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்கும், எல்லாம் கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணி பாருங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை 4 பச்சையாக போட்டால் வாசனையாக இருக்கும், இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டால். இப்போது இதில் கடுகு தாளித்து கொட்டிடலாம். இறக்கிட்டு இப்போ மறுபடியும் கொஞ்சம் கடுகு தாளித்து கொட்டணும். ஏன்னா இதில் அப்போ சும்மா சாசத்துக்கு 4 போட்டேன் அப்போ, அவ்வளோதான். வெறும் வால்னியில் வதக்க வேண்டாமேன்னு. இப்போ பாருங்க, இது நல்லா கொதிச்சுடுத்து. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நல்லா நாலா பக்கமும் கொதி வந்தோடனே இதை இறக்கிட்டு இப்போ தாளிச்சு கொட்ட போகிறேன். இல்லை கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை விட்டுப்போம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு குட்டி மிளகா வாசனைக்கு சிவப்பு மிளகா, அவ்வளோதான். இதை இப்போ தாளிச்சு கொட்டிடலாம். அதில் பார்த்தீங்களா, இந்த குழம்பு நல்லா அப்படியே ரெடியாக எடுத்து பாருங்க. இப்போ இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு அரைச்சி விட்ட சாம்பார் ஃப்ளேவர் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி இந்த பருப்பு, மிளகா, தனியா, வெந்தயம் எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கோம். மிக்சியில் அரைக்கும் போது இந்த மாதிரி கொரகொரப்பாக வேற இருக்கு பாருங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்கோ. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக வேற அரைச்சி அதில் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அந்த அரைச்சி விட்ட சாம்பாரோட ஃப்ளேவர் கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு தேங்காய் வேணுங்கிறவா கடைசியில் இப்போ தாளிச்சு கொட்டுறோம் இல்லையா, அதில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காவை போட்டு ஒரு வதக்கு வதக்கி அதையும் போட்டுருங்கோ. யாருமே வந்து இது வெறுமனை வச்ச சாம்பார் நினச்சிக்க மாட்டா, அரைச்சி விட்ட சாம்பார் தான் நினச்சிப்பா. இதுவே டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி தேங்காய் வேணுங்கிறவா போட்டுக்கோங்க. இது நல்லா சூடாக சாத்தில் நெய்யை விட்டுண்டு இந்த சாம்பார் விட்டுன்னு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.